Friends, welcome to our channel. உங்களுக்கு சமைக்க டைமே இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அந்த டைமில் சூப்பராக வாய்க்கு ருசியாக ஒரு லஞ்ச் மெனு ரெடி பண்ணணுன்னா இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அதை இப்போ நம்ம வந்து வேக வைக்கிறதுக்காக குக்கரில் மாற்றிடலாம். ஊறிச்சுன்னா நமக்கு வந்து நல்லா சீக்கிரமாக நமக்கு குழைவாக நல்லா வெந்துடும். அதுக்காக ஊற வச்சுக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இது கூடயே ஒரு 7-8 பல் பூண்டு நம்ம சேர்த்துக்கிடலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா 2 நான் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம வத்தலும் மிளகா மட்டும்தான் நம்ம சேர்ப்போம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு ஒரு தக்காளியை கட் பண்ணி இதனுடைய சேர்த்துக்கிடலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிடலாம். அப்புறம் வெந்தயம் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்தோன்னா கசந்துடக்கூடாது. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம தாளிக்கும் போதும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்போட தண்ணி அளவு கொஞ்சம் அதிகமாக வச்சோம் அப்படின்னா நமக்கு வெந்து வர்றது கரெக்டாக இருக்கும். இது ஒரு 4-5 விசில் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக நமக்கு வெந்துடும். ப்ரெஷர் அடங்கினோன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக நமக்கு வெந்திருக்கு. இப்போ ஒரு மற்ற வச்சு நம்ம வந்து பருப்பெல்லாம் நல்லா கடைஞ்சிக்கிடலாம். நல்லா கூழ் மாதிரி மையாக கடைய வேண்டாம், 1-2 பருப்பு தெரிகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மாதிரி கடைஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு நம்ம சேர்த்துக்கிடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 2 வத்தல் வந்து உடச்சி இதில் போட்டுக்கலாம். ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பில். இதை லைட்டாக நம்ம வதக்கி விட்டுட்டு ஒரு கை அளவுக்கு நல்ல சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூட கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்போ ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லா பொன்னிறமாக நமக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு தண்ணியை உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கிடலாம். இப்போ மதியம் இப்போ செஞ்சு இப்போ உடனே நீங்கள் சாப்பிட்ருவீங்க அப்படின்னா தண்ணி அளவு வந்து கரெக்டான அளவு ஊற்றினா போதும். காலையில் செஞ்சுட்டு மதியம் தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். ஏன்னா பருப்பு ஆற ஆற கொஞ்சம் திக்காயிரும். அதனால் அந்த தண்ணியோட அளவு மட்டும் பார்த்துக்கோங்க. தண்ணி பருப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது. ஒரு 2-3 கொதியில் ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை, அல்லது நல்லா இருக்காது. இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கை அளவுக்கு நறுக்கின கொத்தமல்லி இலை தூவிட்டோன்னா நல்லா சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும்.
நம்ம sambar வைக்கலாம் டைம் இல்லாத டைமில் இந்த paruppukulambu செய்யலாம், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்கு நமக்கு சூட் ஆகிற மாதிரி ரொம்ப குயிக்காக நம்ம ரெடி பண்ணுற ஒரு potatofry வந்து பார்க்கலாம்.
ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு கருவேப்பில் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு தோலோடு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அதை இப்போ எடுத்து நம்ம போட்டுடலாம். அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம வதக்கி விட்டுட்டு பாத்திரத்தை வச்சு க்ளோஸ் பண்ணி நம்ம வேக வைக்கணும். 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா சீக்கிரம் டக்குன்னு நமக்கு வந்து வெந்துடும். பாதி குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு போடணும். ஒரு 80% அளவு குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாத்தூள் போடணும். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கிறேன். கரம் மசாலா இல்லைன்னா கூட உப்பு மிளகாய்த்தூள் மட்டும் போட்டு செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லாஸ்ட்டு வந்து நம்ம மசாலாத்தூள் போடும்போது நல்லா சூப்பராக நமக்கு உருளைக்கிழங்கோடு நல்லா கோட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே போட்டோம் அப்படின்னா பாத்திரத்தை அடியிலலாம் அந்த மசாலாலாம் நமக்கு தங்கிரும். அவ்வளோதான், ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். நல்லா சூப்பராக உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு தயிர் சாதம் sambar சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்கு ரொம்ப ரொம்ப சூட் ஆகிற மாதிரி பார்த்தாலே சாப்பிட தோன்ற மாங்காய் கூட்டு தான். அதுவும் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி சாப்பிடலாம். இதுவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த ரெசிபிக்கு வந்து நமக்கு கிளிமூக்கு மாங்காய் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் ஒரு கிளிமூக்கு மாங்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம ராவாக தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். மாங்காயில் வந்து தண்ணி இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நார்மலாக ஊறுகாய்க்கு கொஞ்சம் அதிகமாக போடுவோம்ல, அது மாதிரி அதிகமாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இது கூடயே பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. நான் இன்றைக்கி ரொம்ப குட்டியான மாங்காய் எடுத்துருக்கிறதுனால எல்லாமே கம்மியான அளவு சேர்க்குறேன். அவ்வளோதான், அது அப்படி இருக்கட்டும். இனி நம்ம தாளித்து ஊற்ற வேண்டியதான். நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக எடுத்தால் நல்லாயிருக்கும். நமக்கு எப்படியும் 1 டே 2 டேஸில் காலி ஆயிரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுனால சும்மாவே எடுத்து சாப்பிட்ருவோம். அதனால் நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த எண்ணெயே இவ்வளோ அளவுக்கு வந்து நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப குவான்டிட்டியில் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணணுன்னா தான் கொஞ்சம் இதோட நல்லா அதிகமாக எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் வந்து கருகிராமல் பார்த்துக்கோங்க, அல்லது கசந்துரும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதே ஹீட்டில் நான் கருவேப்பிலை போட்டு தாளித்து அதுக்கு மேலே கொட்டிட வேண்டியதுதான். இதுக்கு அடுத்துலாம் நம்ம ஸ்டவ்வில் எதுவும் வைக்க வேண்டியதில்லை. இந்த ஹீட்டே நமக்கு போதும். இதை வந்து இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உடனே கூட சாப்பிட்லாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். மறுநாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இன்றைக்கி நாளைக்கு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வெளியில் வச்சு சாப்பிட்றதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையானப்போ நம்ம எடுத்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.